வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று, அத்தியாயம் பதினான்கு. வாசிப்பவர் மதுமிதா. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மேஜர் சந்திரகாந்த் ரொம்ப பழைய படம். இந்த படத்தில் நாகேஷ் தன் தங்கையின் இசை ஆர்வத்தை ஆதரிக்கிறார். தங்கை ஒரு ரேடியோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடுவதாக இருந்தது. அதை தெருவில் இருக்கும் எல்லோருக்கும் சொல்லிவிடுகிறார்கள். அவர்கள் அனைவரும் அதை கேட்பதற்காக நாகேஷின் வீட்டில் வானொலிக்கு முன்னால் குழுமி விடுகிறார்கள். ஆனால் வானொலியில் அது ஒளிபரப்பப்படப்போவதில்லை என்பது நாகேஷுக்கு தெரிய வருகிறது. இப்போது அண்ணன் நாகேஷுக்கு பக்கவாத்தியங்கள் வைத்து வானொலியில் இசைப்பது போலவே செய்யலாம் என்று ஒரு யோசனை தோன்றுகிறது. ஏழ்மையான குடும்பம் ஆகையால் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன பாத்திரங்களை, டம்ளர்களை, குச்சிகளை, ஸ்பூன்களை வைத்து அந்த பாடலை வானொலியில் இசை கருவிகளுடன் ஒளிபரப்புவது போல ஒளிபரப்பு செய்ய ஆரம்பிக்கிறார். அதனால் என்ன, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அதனால் வீட்டிலேயே சமையலறையில் இருக்கும் பாத்திரம், தட்டு, கரண்டி போன்றவற்றை உபயோகப்படுத்தி நாகேஷ் பிரமாதமாக பாடலுக்கு ஏற்ற வகையில் பின்னணி இசை அமைப்பார். கதையில் இந்த காட்சி அவ்வளவு அற்புதமான யதார்த்தமான காட்சியாக இருக்கும். பொதுவாக இந்தியர்கள் இப்படி இம்ப்ரூவைஸ் செய்வது என்பது, அதாவது சமயத்துக்கு தகுந்தாற்போல் சட்டென்று உத்திகளை கையாண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் மன்னர்கள் என்று சொல்வதுண்டு. வளரும் நாடு என்ற நிலையில் இருந்தாலும் கட்டுமானத்துறை நம் நாட்டில் திருப்தியாக இல்லாவிட்டாலும் நாள் முழுவதும் பிரச்சனைகளுடன் போராடி பழகி நமக்கு நாமே தீர்வுகள் காணவும் பழகிவிட்டோம். ஒரு முறை ஒரு பேட்டியில் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொன்னார், இன்று நம் இன்ஜினியர்கள் அலுவலகத்துக்கு வரும்போது கட்டுமானத்துறை வளர்ச்சி பெறாத அநேக சிரமங்கள் உள்ள ஒரு மூன்றாம் உலக சூழ்நிலையிலிருந்து கட்டிடங்களுக்குள் நுழைகிறார்கள். உள்ளே வந்தவுடன் அவர்கள் வேலை பார்க்கும் சூழலும் செய்ய வேண்டிய வேலைகளும் சகலவிதங்களிலும் வளர்ச்சியடைந்த முதல் உலக நாடுகளின் தரத்தில் இருக்கின்றன என்றார். உண்மைதான். காலையில் எழுந்ததும் தண்ணீர் பிடித்து வைத்துவிட்டு மின்சாரம் இல்லாததால் இஸ்திரி போட முடியாமல் பெட்டிக்கு அடியில் வைத்த சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு ஓடுகிற பஸ்ஸில் தாவி ஏறி டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கொண்டு அவசரம் அவசரமாக அலுவலகத்தில் நுழையும் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் சமயத்துக்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகளை சமாளிக்கும் கலையில் தேர்ந்திருப்பார்கள். ஜப்பான் சாமான்கள் பற்றி ஒரு ஜோக் சொல்வதுண்டு. எவ்வளவு சிறிய சாமான் என்றாலும் பேக்கிங்கை பிரிப்பதிலிருந்து பாகம் பாகமாக மாட்டுவதை படிப்படியாக விளக்கமாக படங்களுடன் விவரித்து ஒரு புத்தகம் கொடுத்திருப்பார்கள்.
விதிகளின்படியே வாழ்ந்து பழகியவர்கள் கொஞ்சம் கூட அப்படி இப்படி அட்ஜஸ்ட் செய்து கொள்ள மாட்டார்கள் என்பதால் இப்படி விலாவாரியாக விளக்கம் தேவைப்படுகிறது என்று சொல்லுவார்கள். இதர வளர்ந்த நாடுகளிலும் ஒவ்வொரு மூலை முடுக்கும் நகர அமைப்பு வரைபடங்களில் விளக்கமாக இருக்கும். வழி தெரியாமல் குழம்பவே சான்ஸ் இல்லை. இப்படி எல்லாமே அவர்களுக்கு கை மேல் வெண்ணையாக கொடுத்து பழகிவிட்டதால் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்தால் எதிர்கொள்ளத் தெரியாமல் திணறுகிறார்கள் என்று வெளிநாடு வாழ் இந்தியர்கள் குறிப்பிடுவதுண்டு. நம் நாட்டிலோ எதிர்பாராத பிரச்சனை என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஏனென்றால் பிரச்சனைகள் எல்லாமே எதிர்பாராததுதான். நம் ஊர்களில் தெருக்களில் பெயர்கள் உருப்படியாக இருப்பது சமீப காலத்தில்தான். இன்றும் பல இடங்களில் தெருப்பெயர்கள், அறிவிப்பு பலகைகள், வழிகாட்டிகள் சரிவர இராது அல்லது காணாமல் போயிருக்கும். வரைபடம் கிடைப்பதே குதிரை கொம்பு. அப்படியே கிடைத்தாலும் எப்போதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன் வரைந்த காப்பியே இன்னும் பிரிண்ட் செய்யப்பட்டு சுற்றி கொண்டிருக்கும். தற்போது சில வருடங்களாக எய்ச்சர் நிறுவனம் சென்னை, டெல்லி போன்ற முக்கிய நகரங்களுக்கு வெளியிட்டிருக்கும் வரைபடங்கள் ஓரளவு பரவாயில்லை. தெருக்களில் இருக்கும் வீட்டு நம்பர்களோ ஏதாவது புரிந்து கொள்ளும் வரிசையில் இராது. ஒரு வரிசையில் குறைந்து கொண்டே போனால் திடீரென்று பத்தாம் நம்பர் காணாமல் போயிருக்கும். ஆனாலும் தட்டு தடவி நாம் எப்படியோ கண்டுபிடித்து விடுவோம் என்று வையுங்கள், அதுதான் நம் சாமர்த்தியம். கிராமங்களில் இன்றும் அநேக குழந்தைகள் ஒரு குச்சியில் ஒரு வளையத்தை செருகி வண்டி ஓட்டுவது வழக்கம். பெரிதாக பொம்மைக்கார் இல்லாவிட்டாலும் இந்த குச்சிக்கார் ஓட்டுவதிலும் பரம ஆனந்தம் காணத் தெரியும் அவர்களுக்கு. ஒன்று இல்லை என்றால் உடனே இடிந்து போய்விடாமல் மாற்று வழி தேடி நம் இலக்கை நோக்கி தொடர்வது பலருக்கு இங்கே எளிது. தடங்கல்கள், பற்றாக்குறை என்று ஓரளவு பிரச்சனைகளை சமாளிக்க நாம் கற்றுக்கொண்டு விட்டோம். இருப்பதை வைத்து நிறைவாக சமாளிப்பதும், குறைந்த வளங்களில் அதிக உற்பத்தி அல்லது தீர்வுகள் கண்டுபிடிப்பதும் நிர்வாக இயலில் ஒரு முக்கிய அம்சம். ஆப்டிமைசிங் ரிசோர்சஸ் என்று இது குறிப்பிடப்படுகிறது. ஒருவருக்கு மனதுக்கு பிடித்த தொழிலில் வேலையில் ஈடுபடுவதன் அவசியத்தையும் ஆனந்தத்தையும் இங்கே ஏற்கனவே ஆராய்ந்தோம். சரி, மன நிறைவை கொடுக்கும் வேலையை தொழிலை செய்ய போதுமான வசதி இல்லை என்று தோன்றினாலும் உங்களுக்கு அதீத ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் எப்படியாவது இருப்பதை கொண்டு ஒரு ஆரம்பம் போட்டு விடுவீர்கள். இதை ஆரம்பிக்கும் போது என் கையில் இருந்த பணம் வெறும் ஆயிரம் ரூபாய்தான் என்பது போன்ற வார்த்தைகளை பல பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் சொல்வதை கேட்டு இருப்பீர்கள். புகழ்பெற்ற நிறுவனம் ஹூலட் பேக்கர்ட் கேரேஜில் ஆரம்பித்தது இன்று வரலாறு. இதைப்போல் இன்ஃபோசிஸ் ஆரம்பித்ததும் இப்படி சிறிய அளவிலே. பல நிறுவனங்கள் ஆரம்ப நாட்களில் இப்படி குறைந்த வளங்களைக் கொண்டு நிறைய உற்பத்தி பெருக்கும் வழிவகைகளை கையாண்டு இருப்பார்கள். ஒரு கட்டத்துக்கு வெளியே சிந்திக்கும், அதாவது out of the box thinking சிந்தனை மனம் இருந்தால் கையில் இருப்பதை வைத்துக்கொண்டு ஆக்கபூர்வமாக உற்பத்தி திறனை அதிகரிக்க முடியும். இதனால்தான் இன்று மனித வள மேம்பாட்டு பயிற்சி முகாம்களில் இந்த சிந்தனையையும் குறைந்த வளத்தில் உற்பத்தி அதிகரிக்கும் திறனையும் வலியுறுத்துகிறார்கள். இந்த அம்சம் வணிக சூழலில் இரண்டு விதங்களில் பயன் கொடுக்கிறது. ஒன்று, குறைந்த செலவில் அதிக உற்பத்தி. இரண்டாவது, குறைந்த வளங்கள் மூலம் உங்கள் வியாபாரம் இன்னும் அதிக அளவில் வியாபித்து பரவ வழி தேடுவது. தேவைக்கு மேல் வசதிகள் இருந்தாலும் இன்றைய சூழலில் குறைந்த வளத்தையே உபயோகித்து எதிர்பார்த்த பலன் பெற முடியுமா என்றுதான் பல நிறுவனங்களும் முயலுகின்றன. நம்மிடம் இருக்கும் வளங்கள் எந்த விதத்திலும் விரயமாகாமல் அவற்றின் முழு கொள்ளளவின்படி கெப்பாசிட்டி உபயோகப்படுத்தப்பட்டதா என்று அவ்வப்போது கண்காணிக்க வேண்டும். பெரிது பெரிதாக மெஷின்கள் வாங்கி போட்டுவிடலாம். ஆனால் அவை சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் அங்கே வளம் விரயமாகிறது. வளங்கள் ரிசோர்சஸ் பல வகைப்படும். ஈடுபடும் வேலையில், தொழிலில் தேவையான ஞானம், தேவையான மனித வளம், பண முதலீடு, நேரம், இப்படி பல வகைப்படும். இவை அத்தனையுமே தேவையான அளவு இருக்கும் என்று சொல்ல முடியாது. நமக்கு எந்த வளம் குறைச்சலாக இருக்கிறதோ அதை சிக்கனமாக, திறமையாக அதன் கொள்ளளவு வரை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்குவது நம் கையில் இருக்கிறது. பணம் குறைச்சல் என்றால் தேவையான அளவு கிடைக்க வழி தேடுவோம். இல்லையென்றால் இருப்பதை வைத்துக்கொண்டு அதிலேயே எவ்வளவு தூரம் உற்பத்தியை பெருக்கலாம் என்று முயலுவோம். அதுபோல நேரம் என்பது முக்கியமான வளம். விரயமாகாமல் எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது என்பது ஒரு கலை. நேரம் குறைச்சலாக இருக்கும்போது நம் கவனத்தை அங்கே செலுத்துவோம். இரண்டு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரு மணி நேரத்தில் முடிக்க வழிவகைகளை ஆராய்வோம். ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்வது, மல்டி டாஸ்கிங் போன்றவை இன்று வேலை செய்யும் இடத்தில் அடிக்கடி நாம் காணும் அம்சங்கள். இவையெல்லாம் நேரப் பற்றாக்குறையை சமாளிக்க வழிகள். சில சமயம் ஒரு திறமையான ஊழியர் இருப்பார். ஆனால் அவரை வேலை செய்ய வைப்பது கடினம். இங்கே கொஞ்சம் அரட்டை, இணையத்தில் வலைப்பதிவுகள் மேய்ச்சல் என்று ஏகமாக போக்கு காட்டிக் கொண்டிருப்பார். அவருடைய திறமை இங்கே விரயமாகிறது, முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. இதற்கு அடிப்படையில் அவர் விருப்பம், சுவாரஸ்யம், பிரச்சனை என்ன என்று புரிந்து கொண்டு அதற்கு தீர்வு தேட வேண்டும் முதலில். பின்னர் அவருடைய திறமை முழு அளவில் உபயோகப்படுத்த அவரை ஊக்குவிக்க வேண்டும். தொடர்பு, கம்யூனிகேஷன் என்பது இன்றைய வணிக சூழலில் மிகவும் முக்கியமானதாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அதுவே பெரும் தொல்லையாகவும் ஆகிறது. ஒவ்வொரு நிறுவனமும் இந்த உபயோகமான தொல்லையை சமாளிக்க பல வழிகளை கையாளுகிறார்கள். சிலர் தொடர்பு மென்பொருட்களை சுத்தமாக தடுத்து விடுகிறார்கள். இன்னும் சிலர் வடிகட்டுகிறார்கள். ஆலன் ஹால்க்ரோ என்ற நூலாசிரியர் ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார், பொதுவாகவே ஊழியர்கள் இணையத்திலும் அரட்டைகளிலும் நேரம் விரயமாக்குவது சகஜமாகி போய்விட்டது. சாலிடேர் விளையாடுவது பலருக்கு ஒரு வடிகால். ஆனால் மேலதிகாரி கண்டிப்பார் என்று பயப்படுவதால் அவர் பார்க்காமல் இருக்கும் சமயத்தில் விளையாட முனைவார்கள். கவனம் அதிலேயே இருக்கும். அவர் எப்படா அந்த பக்கம் போவார் என்று அந்த நேரத்துக்காக காத்திருக்கும் முனைப்பில் தற்சமயம் செய்யும் வேலையிலும் முனைப்பாக ஈடுபட மாட்டார்கள். அதற்கு பதிலாக எப்போதும் தொடர்ந்து ஒரு அழுத்தத்தில் வேலை செய்யும் அவர்களுக்கு ஒரு மாறுதல் தேவை என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் வடிகாலுக்கு நிர்வாகமே அவ்வப்போது நேரமும் சாதனங்களும் ஒதுக்கினால் அல்லது கண்டும் காணாதது போல் விட்டால் இந்த சின்ன சின்ன கவனச் சிதறல்கள் வெறும் வடிகாலாக மட்டுமே இருக்கும், நேர விரயமாக மாறாது என்று ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இன்று பல நிறுவனங்களில் இப்படி வடிகால் தீர்வாக பல முறைகள் கையாளப்படுகின்றன. அலுவலகத்துக்குள்ளேயே ஜிம், நீச்சல் குளம் போன்ற வசதிகள், இசைக்கருவிகள், உள்ளே விளையாடும் விளையாட்டு ஹால்கள், இன்டோர் கேம்ஸ் என்று இப்படி பல வழிகள். ஒரு நேர வரையறையுடன் இவை பயன்படுத்தப்படும் போது புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. ஊழியர்களின் திறமை முழு அளவில் வேலையில் பயன்படுத்தப்படுகிறது. ஆக என்ன முறை அறிமுகப்படுத்தினாலும் அடிப்படையில் குறிக்கோள் ஒன்றே, குறைந்த வளம், அதிக உற்பத்தி. அத்தியாயம் பதினான்கு நிறைவு பெற்றது. அத்தியாயம் பதினைந்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.